நாலு மாநில காவல்துறையினருக்கு தண்ணி காட்டி வந்த மங்கி குல்லா கொள்ளையர்கள் இரண்டு வருடத்திற்கு பின்பு திண்டுக்கல் போலீசார் கைது செய்தனர். கொள்ளையடித்த பணத்தில் தருமபுரி மாவட்டத்தில் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பில் இரண்டு இடம் வாங்கிய மங்கி குல்லா கொள்ளையர்கள். இவர்கள் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் மங்கி குல்லா அணிந்து வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளையடித்து வந்தனர். தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டம் ஆரம் காலனி பகுதியில் கடந்த மார்ச் மாதம் வீட்டின் பூட்டை உடைத்து ரூபாய் மூணு லட்சம் பணம், வடமதுரை பகுதியில் வீட்டின் பூட்டை உடைத்து வைர நெக்லஸ், வெள்ளி குத்துவிளக்கு உள்ளிட்டவைகளை கொள்ளையடித்துச் சென்றனர். இந்த வழக்கு தொடர்பாக திண்டுக்கல் நகர் மேற்கு காவல் நிலைய போலீசார் மற்றும் வடமதுரை காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து மாவட்ட எஸ்பி பிரதீப் உத்தரவின் பேரில் நகர் துணை காவல் கண்காணிப்பாளர் கார்த்திக் மேற்பார்வையில் நகர் மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் வினோதா தலைமையில் தனிப்படையினர் விசாரணையை தொடங்கினர். இந்நிலையில் மீண்டும் திண்டுக்கல் மாவட்டத்தில் கொள்ளையடிப்பதற்காக திட்டம் தீட்டிய இந்த மங்கி குல்லா கொள்ளையர்கள் தாங்கள் திருடிய நான்கு சக்கர வாகனத்தில் திண்டுக்கல் பெண்கள் எம்இஎம் கல்லூரி அருகே வந்துள்ளனர். அப்பொழுது காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். ஸ்விஃப்ட் டிசைர் காரில் வந்த கிருஷ்ணகிரி ஊத்தங்கரையைச் சேர்ந்த வெங்கடேசனுடைய மகன் தன்ராஜ் மற்றும் ராதாகிருஷ்ணன் மகன் அரவிந்த், திருப்பூர் போரம்பட்டு பகுதியைச் சேர்ந்த நடராஜனுடைய மகன் சுதாகர் ஆகியோர் விசாரணை செய்தனர். அப்போது அவர்கள் வந்த கார் திருட்டுக்காரில் வந்தது என தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களை தொடர்ந்து விசாரணை செய்ததில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஆகிய பகுதிகளில் மங்கிக்குள்ளா அணிந்து வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களை கைது செய்த காவல்துறையினர் அவர்கள் திருடிய வெள்ளி குத்துவிளக்கு, வைர நெக்லஸ், ரூபாய் ரொக்கம் நாற்பதாயிரம், செல்போன்கள், கொள்ளை சம்பவத்திற்கு பயன்படுத்திய ஆயுதங்கள், கார் மற்றும் மங்கி குல்லா, கையுறை ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் விசாரணையில் தருமபுரி மாவட்டத்தில் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பில் இரண்டு இடங்கள் வாங்கியது தெரிய வந்தது. அதற்கான வீட்டு பத்திரங்களும் வைத்திருந்தனர். மேலும் இவர்களை நாலு மாநில காவல்துறையினர் இரண்டு வருடங்களாக தேடி வருவது குறிப்பிடத்தக்கதாகும்.